தரப்பட்டுள்ள பாடலை கொண்டு விடையை தெரிவு செய்க. பூக்களில் வண்டுகள் தேன் குடிப்பதை பாரீர், மகிழ்வுடன் பாடல் இசைப்பதை கேளீர், சிறகடித்து எழுந்து அங்குமிங்கும் செல்வதை பாரீர், அதோ செல்வதை பாரீர். இப்பாடல் வெளிப்படுத்துவது வண்ண வண்ண பூக்களின் அழகு பற்றி, மகிழ்ச்சியான மகிழ்ச்சியான பாடல்கள் இசைப்பது பற்றி, பூக்களில் வண்டுகள் தேன் பருகுவது பற்றி. அதாவது இந்த பாடலில் பிரதானமாக கூறப்பட்டிருப்பது, அதாவது பூக்களில் வண்டுகள் தேன் குடிப்பதை பாரீர், மகிழ்வுடன் பாடல் இசைப்பதை கேளீர், சிறகடித்து எழுந்து அங்கும் இங்கும் செல்வதை பாரீர், அதோ செல்வதை பாரீர். அதாவது பூக்களில் வண்டுகள் தேன் குடிப்பது பற்றி தான் இங்கு பிரதானமாக கூறப்பட்டுள்ளது. எனவே நாம் மூன்றாவது விடையை அதற்காக இட்டுக்கொள்ளலாம். இப்பாடலில் சிறகடித்து எழுந்து அங்குமிங்கும் என்பதன் கருத்து, அதாவது இப்பாடலில் சிறகடித்து எழுந்து அங்குமிங்கும் என்பதன் கருத்து எல்லா பக்கமும் இறக்கைகளை அடித்து பறத்தல். அதாவது மூன்றாவது விடை அதற்கு பொருத்தமான விடை. எனவே நாம் மூன்றாவது விடையை போட்டுக்கொள்ளலாம். மூன்றாவது வினா, அதாவது சரியான விடையை தெரிவு செய்க. இலைமறை காய் போல, இலைமறை காய் போல என்பதற்கு பொருத்தமான சந்தர்ப்பம், அதாவது வெளியுலகத்திற்கு வெளிப்படையாக தெரியாதிருத்தல். வெளிப்படையாக தெரியாதிருப்பது என்பதே இலைமறை காய் போல என குறிப்பிடப்படும். எனவே மூன்றாவது விடை அதற்கு சரியான விடையாக கொள்ளலாம். அடுத்தது நான்காவது, தொலைக்காட்சியை பற்றிய கீழுள்ள உரையாடலை வாசித்து அதன் ஒழுங்கு வரிசைகளை சரியான ஒழுங்கில் காட்டும் விடையை தெரிவு செய்க. அதாவது A, B, C, D, E எனும் 5 உரையாடல்கள் தரப்பட்டுள்ளன. அவற்றை முதலில் நான் வாசிக்கின்றேன். தொலைக்காட்சியை தொடர்ந்து பார்க்கக்கூடாது, கண்களுக்கு பாதிப்பு ஏற்படும், விட்டு விட்டு பார்த்தால் பாதிப்பு ஏற்படாது தானே, ஏன் என்று சொல்லவில்லையே, ஒரு நாளைக்கு ஒரு மணித்தியாலம் பார்க்கலாம் என வைத்தியர்கள் கூறுகின்றார்கள். இவ்வாறு ஏ தொடக்கம் ஈ வரையான கூற்றுகள் தரப்பட்டுள்ளன. அதனை ஒழுங்குபடுத்தும் போது எவ்வாறு ஒழுங்குபடுத்துவது என பார்ப்போம். முதலில் வர வேண்டியது தொலைக்காட்சியை தொடர்ந்து பார்க்கக்கூடாது, அதாவது ஏ முதலாவதாக வர வேண்டும். இரண்டாவதாக ஏன் என்று சொல்லவில்லையே, டியை எடுத்துக்கொள்ளலாம். ஏக்கு அடுத்ததாக டி, அதாவது தொலைக்காட்சியை தொடர்ந்து பார்க்கக்கூடாது. அடுத்ததாக ஏன் என்று சொல்லவில்லையே. மூன்றாவதாக கண்களுக்கு பாதிப்பு ஏற்படும், அதாவது பிஏ எடுத்துக்கொள்ளலாம். கண்களுக்கு பாதிப்பு ஏற்படும். விட்டு விட்டு பார்த்தால் பாதிப்பு ஏற்படாதுதானே. அடுத்ததாக சிஏ எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக ஒரு நாளைக்கு ஒரு மணித்தியாலம் பார்க்கலாம் என வைத்தியர்கள் கூறுகின்றார்கள். எனவே சரியான விடையாக நாம் மூன்றாவது விடையை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஏ, டி, பி, சி, இ என்ற ஒழுங்கு. ஒரு சிறுவன் வாளால் மரக்கிளையை முறை தவறி வெட்டி கீழே விழ அவனுக்கு ஒருவர் உதவுதல். அதாவது இதில் முதலாவது படம், அதாவது மரத்தில் சிறுவன் ஏறுகின்றான், ஈ தான் முதலாவதாக வர வேண்டும். அடுத்ததாக கிளையில் அமர்ந்து கொண்டு அதே கிளையை வெட்டுகிறான், அதாவது டி. அதன் பின்னர் மரத்திலிருந்து விழுகிறான், டி. மரத்தில் இருந்து விழுந்தவனை கண்ட ஒருவர் அவன் அருகே ஓடிச் செல்கின்றார், அதாவது ஏ. அவனுக்கு உதவுகிறார், சி. எனவே வர வேண்டிய ஒழுங்கு இ, டி, பி, ஏ, சி. அப்போ இ, டி, பி, ஏ, சி மூன்றாவது விடை அதற்கு சரியான விடையாகும். அடுத்தது ஆறாவது வினாவுக்காக இங்கு ஒரு கூற்று, இரண்டு கூற்றுகள், அதாவது குடும்பத்தில் உள்ள மூத்த பிள்ளையும் இளைய பிள்ளையும் கூறும் விதத்தில் இரண்டு கூற்றுகள் தரப்படுகின்றன. அந்த கூற்றுகளை நான் முதலில் வாசிக்கின்றேன். இப்போ நான் குடும்பத்தில் இளைய பிள்ளையாவேன், அதாவது குடும்பத்தில் உள்ள இளைய பிள்ளை கூறுகின்றார், எனக்கு ஆண் சகோதரர்களும் சகோதரிகளும் சம எண்ணிக்கையில் உள்ளனர். அதாவது குடும்பத்தில் உள்ள இளைய பிள்ளை என்ன சொல்கின்றார்? தனக்குள்ள ஆண் சகோதரர்களும் சகோதரிகளும் சமன், அதாவது அவருடன் கூட பிறந்த ஆண்களும் பெண்களும் சமம் என கடைசி பிள்ளை கூறுகின்றார். இரண்டாவது கூற்று, நான் குடும்பத்தில் மூத்த பிள்ளையாவேன். அப்போ அந்த குடும்பத்தில் உள்ள மூத்த பிள்ளை என்ன சொல்லுகின்றார்? எனக்குள்ள சகோதரிகளின் எண்ணிக்கை எனக்குள்ள ஆண் சகோதரர்களின் எண்ணிக்கையில் 3 மடங்காகும் என கூறுகின்றார். அப்போ உங்களுக்கு தெரிய வேண்டும், மூத்த பிள்ளை சொல்கிறார், தனக்கு சகோதரன்களின் எண்ணிக்கை சகோதரிகளின் எண்ணிக்கையை போல் 3 மடங்கு என கூறுகின்றார். அப்போ நிச்சயமாக குறைந்தது நாம் மூத்த பிள்ளையை எடுப்போம். மூத்த பிள்ளையை நாம் ஏ என எடுப்போம். ஏ என்பவர் தான் மூத்தவர் என எடுத்துக்கொள்வோம். அவர் ஆணா பெண்ணாக என எங்களுக்கு தெரியாது. இவர் என்ன கூறுகின்றார்? தனக்குள்ள ஆண் சகோதரர்களைப் போல் பெண் சகோதரிகள் 3 மடங்காம். அப்போ நாம் குறைந்தது ஒரு ஆண் பிள்ளை இவருக்கு சகோதரனாக இருந்தால் இந்த குடும்பத்தில் ஒரு ஆண் பிள்ளையுடன் 3 பெண் பிள்ளைகள் இருக்க வேண்டும். பெண்கள், அதாவது மூத்தவருடைய கூற்றின்படி இந்த மூத்தவர் ஆண் அல்லது பெண்ணாக இருக்கலாம், அது நாம் பிறகு தீர்மானிக்கலாம். அப்போ இவர் மூத்தவர் கூறுகின்றார், தனக்குள்ள ஆண் சகோதரர்களைப் போல் சகோதரனைப் போல் பெண் சகோதரிகள் 3 மடங்காம். அப்போ குறைந்தது ஒரு ஆண் சகோதரன் இவருக்கு இருந்தால் 3 பெண் சகோதரிகள் இருக்க வேண்டும். அல்லது 2 ஆண் சகோதரர்கள் இருந்தால் 6 பெண் சகோதரிகள் இருக்க வேண்டும். நாம் முதலில் ஒரு ஆணையும் 3 பெண்களையும் முதலில் இட்டுள்ளோம். அடுத்ததாக இளைய பிள்ளை சொல்லும் கூற்றை பார்ப்போம். எனக்கு ஆண் சகோதரர்களும் பெண் சகோதரிகளும் சம எண்ணிக்கையில் உள்ளனர். அப்ப இதில் ஒருவர் தான் இளைய பிள்ளையாக இருத்தல் வேண்டும். அப்ப இவர் என்ன சொல்கிறார்? இவர் சொல்கிறார், தனக்குள்ள ஆண் சகோதரர்களும் பெண் சகோதரர்களும் சமனா. அப்ப எங்களுக்கு இங்கே பெண்கள் அதிகமாக இருப்பதனால் இந்த மூத்தவரை ஆணாக நாம் எடுப்போம். ஏனென்றால் இளையவருக்கு ஆண் சகோதரர்களும் பெண் சகோதரர்களும் சமனாக இருக்க வேண்டும். எனவே மூத்தவரை ஆணாக எடுத்துக்கொள்வோம், இளையவரை இவரை இளையவராக எடுப்போம், இவரை மூத்தவராக எடுப்போம். அப்போ இளையவர் சொல்கிறார், இளையவரான இந்த பெண் சொல்கின்றார், தனக்குள்ள ஆண் சகோதரர்களும் பெண் சகோதரிகளும் சமன். ஆகவே 2 ஆண்களும் 2 பெண்களும் இவர் கூட பிறந்துள்ளார்கள். அதே போன்று மூத்தவர் சொன்ன கூற்றை ஞாபகப்படுத்தி பாருங்கள். அதாவது மூத்தவர் என்ன சொல்கின்றார்? தனக்குள்ள ஆண் சகோதரர்களைப் போல் பெண் சகோதரிகள் 3 மடங்கு. எனவே இவருடன் கூட பிறந்த இந்த ஆணும் இந்த 3 பெண்களும் உள்ளார்கள். எனவே இந்த ஒழுங்கு இருவருடைய கூற்றுக்கும் பொருந்துவதன் காரணமாக நாம் மூத்தவரை ஆணாகவும் இளையவரை பெண்ணாகவும் ஏனையவர்களை ஒரு ஆண் மற்ற இருவரும் பெண் என எடுத்துக்கொள்ளலாம். எனவே அந்த குடும்பத்தில் 1, 2, 3, 4, 5 பேர் உள்ளார்கள். மூத்தவர் ஆண், இளையவர் பெண். குடும்பத்தில் உள்ள பெண்கள் 3 பேர், 2 பேர் ஆண்கள் என எடுத்துக்கொள்ளலாம். இங்கு கேட்கப்பட்ட கேள்வி, இதற்கேற்ப குடும்பத்தில் உள்ள மூத்த பிள்ளை ஓர் ஆண் என்பது சரி. எனவே முதலாவது விடையை நாம் இட்டுக் கொள்ளலாம். அடுத்ததாக ஏழாவது வினாவிற்கு, அதாவது புவி, இக்பால், ரவி, சுதன், திவ்யா, உஷா, பிபு ஆகியோர் ஒரு நிறையில் இருக்கின்றனர். அதாவது 7 பேர். புவி, இக்பால், ரவி, சுதன், திவ்யா, உஷா, பிபு ஆகியோர் ஒரு நிறையில் நிற்கின்றனர். புவி பிபுவுக்கு வலது பக்கத்தில் அண்மையில் உள்ளார். அதாவது நாம் எம்மை பார்த்து கொண்டிருப்பதாக கொள்வோம். புவி, பிபு இந்த இதில் உள்ளவர்கள் எல்லாம் எம்மை பார்த்து கொண்டு இருப்பதாக நாம் எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய வலது கை இந்த திசையிலும் இடது கை இந்த திசையிலும் இருக்கும். அதாவது புவி பிபுவுக்கு வலது பக்கத்தில், இந்த புவி பிபு என்ற பிள்ளைக்கு வலது பக்கத்தில், அதாவது இவருக்கு வலது பக்கத்தில் அண்மையில் உள்ளார். எனவே இவர் பிபு, இவர் புவி. புவி பிபுவுக்கு வலது பக்கம், அதாவது இவருடைய இடது பக்கம், இது வலது பக்கம். வலது பக்கத்தில் அண்மையில் என்றால் அருகில் உள்ளார், அண்மையில் உள்ளார். பிபு ரவிக்கு வலது பக்கத்தில் நான்காவதாக உள்ளார். இந்த பிபு ரவி என்பவருக்கு வலது பக்கத்தில் நான்காவதாக, அதாவது பிபுவை ரவிக்கு வலது பக்கமாக வைக்க வேண்டுமாயின் ரவியை நாம் இந்த பக்கமாக வரைய வேண்டும். இவர் நான்காவதாக இருக்கின்றார் எனின் இவரிலிருந்து நான்காவதாக நாம் ரவியை வரைய வேண்டும். 1 2 3 4. அப்ப ரவி இவ்விடத்தில் நிற்க வேண்டும். அப்ப ரவியின் வலது கை பக்கம் இந்த திசை, வலது கை பக்கமாக 1 2 3 நான்காவதாக பிபு உள்ளார். அடுத்ததாக சுதன் இக்பாலுக்கு முசாவிற்கு நடுவில். அப்ப அடுத்த கூற்று என்ன? சுதன் என்பவர் இக்பாலுக்கு முஷாவுக்கு நடுவில். அப்ப இங்க இந்த 3 பேர் விடத்தில் நிற்பதனால் இக்பால் உஷா, அல்லது இது இக்பால் இது உஷா, இவர்கள் இருவருக்கும் நடுவில் சுதன் என்பதனால் நாம் சுதன் நடுவில் நிற்பவர், இதனை சுதனாக எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இவர்கள் இருவரில் யார் இக்பால் யார் உஷா என்பதை கண்டறிய வேண்டும். அடுத்ததாக இக்பாலுக்கு இடது பக்கமாக மூன்றாவதாக நிற்கும் ரவி. இக்பாலுக்கு இடது பக்கம், அப்ப இக்பாலுக்கு இடது பக்கம் என்றால் இங்கே இந்த பக்கமாக மூன்றாவதாக ரவி நிற்கின்றார் என்றால் இது இக்பாலாக இருக்க முடியாது, இதுதான் இக்பாலாக இருக்க வேண்டும்.
இக்பாலுக்கு இடது கை பக்கமாக முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது. ரவி இக்பாலுக்கு இடது கை பக்கமாக மூன்றாவதாக நிற்கின்ற ரவி ஒரு ஓரத்தில் நிற்கின்றார். அப்போ ஓர் ஓரத்தில் என்றால் இவருக்கு பிறகு யாரும் இல்லை. அப்போ இங்கே திவ்யா என்னும் பெயர் தரப்படுகின்றது. எனவே திவ்யாவை இந்த இடத்தில் வைக்க முடியாது. திவ்யாவை இங்கு முதலாவதாக நாம் நிறுத்த வேண்டும். திவ்யாவை முதலாவதாக நாம் நிறுத்த வேண்டும். தரப்பட்டுள்ள 7 பேரையும் அவருடைய ஒழுங்கில் நிறுத்தி ஆயிற்று. இவர் உஷா. இப்போ வினாவுக்கு வரலாம். நிச்சயமாக உண்மையாக இருக்கக்கூடியது, நிச்சயமாக உண்மையாக இருக்கக்கூடியது பிபு இக்பாலுக்கும் ரவிக்கும் இடையில் நிற்கின்றார். பிபு இக்பாலுக்கும் ரவிக்கும் இடையில் நிற்கின்றார் என்பது பிழை. பிபு இக்பாலுக்கும் ரவிக்கும் இடையில் நிற்கின்றார் என்பது பிழை. இக்பாலுக்கும் ரவிக்கும் இடையில் சுதனும் உஷாவுமே உள்ளனர். எனவே முதலாவது கூற்று பிழையானது. புவி திவ்யாவுக்கு அருகில் இடதுபுறமாக நிற்கின்றார். புவி திவ்யாவுக்கு அருகில் இடது பக்கம், அதாவது திவ்யாட இடது பக்கம் புவி. புவி திவ்யாவுக்கு இது இடதுபுறம், இது வலதுபுறம். அப்போ திவ்யாவுக்கு இடதுபுறமாக அருகில் நிற்கின்றார் என்பது சரி. எனவே இரண்டாவது கூற்று சரியானது. எட்டாவது வினா, கீழே தரப்பட்டுள்ள 6 உருக்களும் ஒரு தொடராக அமைவதற்கு 2 உருக்களை இடம் மாற்ற வேண்டும். அவ்விரண்டு உருக்களும் அவை. அதாவது இந்த கோலம் ஒரு தொடராக அமைவதற்கு நாம் 2 உருக்களை மாற்ற வேண்டி உள்ளது. அந்த 2 உருக்களும் அவை என வினவப்பட்டுள்ளது. அதாவது எங்களுக்கு இதனை அவதானிக்கும் பொழுது இந்த கீழ்ப்பகுதி நிறந்தீட்டப்பட்டதிலிருந்து இந்த திசையாக மாற்றப்பட்டு பிறகு இந்த திசையாக மாற்றப்பட்டு அவ்வாறு, அதாவது இடஞ்சுழியாக சுழலும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளது போன்று தென்படுகின்றது. எனவே நாம் இந்த பி படத்தை சி படம் உள்ள இடத்திற்கும் சி படத்தை பி படம் உள்ள இடத்துக்கும் மாற்றிக்கொள்வோம். அதாவது பி படத்தை சி படம் பி படம் உள்ள இடத்துக்கு வரையப்படுகின்றது. இப்போது பார்க்கும்போது அதாவது இந்த கீழ்ப்பகுதி அதன் பின்னர் இந்த கோடு இவ்வாறு மாறுகின்றது. அதன் பின்னர் நிலைக்குத்தாக, அதன் பின்னர் மறுதிசையாக சாய்வாக, அதன் பின்னர் கிடையாக, அதன் பின்னர் இவ்வாறு சாய்வாக. அதாவது இடஞ்சுழியாக அந்த கோடு சுழல்வது போன்றும், அதன் ஒரு பக்க திசையில், அதாவது நகரும் திசையிலே அந்த நிறம் தீட்டப்பட்ட பகுதியும் மாறுவது போன்று வரையப்பட்டுள்ளது. எனவே நாம் பியையும் சியையும் இடம் மாற்ற வேண்டும். அடுத்ததாக ஒன்பதாவது வினா, சதுரமுகி ஒன்றை உருவாக்குவதற்கான வளையுரு உருவில் தரப்பட்டுள்ளது. அதனை பயன்படுத்தி உருவாக்க முடியாத சதுரமுகியை தெரிவு செய்க. அதாவது இந்த உருவை பயன்படுத்தி உருவாக்க முடியாதது, அதாவது இதை எந்த படத்தை உருவாக்க முடியாது என வினவப்படுகின்றது. இப்போ உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், இந்த முகம், அதாவது முதலாவது முகம் இந்த முகத்திற்கு எதிரான திசை. அதே போன்று இந்த முகம் இந்த முகத்துக்கு எதிரான திசை, இந்த முகம் இந்த முகத்துக்கு எதிரான திசை. எதிரெதிர் முகங்களில் உள்ள படங்கள் எங்களுக்கு முப்பரிமாண வடிவத்தில் தெரியாது. ஆனால் இங்கு இந்த முகமும் இந்த முகமும் இந்த படத்தில் தெரிகின்றன. அதாவது எதிரெதிர் திசையாக வரும் உருக்கள் முப்பரிமாண உருவில் எங்களுக்கு தென்பட மாட்டாது. அதாவது இந்த படத்திற்கு எதிர் திசையில் இந்த படம் சென்றுவிடும். அதாவது இந்த படத்திற்கு எதிரான திசை இந்த பக்கமாக சென்றுவிடும், இதற்கு எதிர்பக்கம். எனவே இந்த பக்கம் இது வராது. எனவே இரண்டாவது பிழைதான் பிழையானது. இவை இரண்டும் சரியானதாக இருக்கும், இது பிழையானது. பத்தாவது வினா, எண்களுக்கிடையிலான தொடர்பினை அவதானித்து வெற்றிடத்தில் வர வேண்டிய எண்களை தெரிவு செய்க. அதாவது இந்த எண்களுக்கிடையிலான தொடர்பு, அதாவது இந்த நான்கையும் மூன்றையும் கூட்ட வருவது. அதாவது நான்கையும் மூன்றையும் கூட்டும் பொழுது 7 பெறப்படும். 7ஐ 2ஆல் பெருக்க 14 பெறப்படும். அதே போன்ற செயற்பாடு 6ஐயும் 4ஐயும் கூட்ட 10 பெறப்படும். 10ஐ 3ஆல் பெருக்க 30 பெறப்படும். அதே போன்று இது ரெண்டையும் கூட்டி 5ஆல் பெருக்க 70 பெறப்பட வேண்டும். 70 பெறப்பட வேண்டும். எனவே அதாவது இந்த இலக்கத்தையும் இந்த இலக்கத்தையும் கூட்டி 5ஆல் பெருக்கும் போது 70 பெறப்பட வேண்டும். எனவே 5ஆல் பெருக்க 70 பெறப்பட வேண்டுமாயின் 70ஐ 5ஆல் வகுக்க வேண்டும். 1 ஓர் 5 5 2 0 என 4.
எனவே 14ஐ 5ஆல் பெருக்க 70 வரும். எனவே இவை இரண்டையும் கூட்ட 14 பெறப்பட வேண்டும். எனவே 14இலிருந்து இந்த 4ஐ கழிக்க 10 பெறப்படும். 10ஐயும் 4ஐயும் கூட்ட 14, 14ஐ 5ஆல் பெருக்க 70. எனவே வெற்றிடத்தில் வர வேண்டிய விடை 10 ஆகும். இரண்டாவது விடை சரியானது.